சுவிஸ் தமிழ் டிவியோட உறவுகளுக்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய இனிமையான வணக்கங்களை தெரிவிக்கிறோம். இன்றைய நாளிலும் குற்றமும் பின்னணியும் எபிசோட் மூலமாக உங்க அனைவரையும் சந்திக்கிறோம். ஏதோ ஒரு குற்றம் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அது சம்பந்தமான பின்னணி, உண்மைத்தன்மை என்னவாக இருக்கிறது என்பதை அலசி ஆராய போகிறது இன்றைய நாள் குற்றமும் பின்னணியும். மறக்காம எங்களுடைய சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். அண்மை காலமா சுவிட்சர்லாந்துல பெரும் பரபரப்பா பேசப்படுறது பாலியல் ரீதியான அத்துமீறல்கள் தொடர்பான பல செய்திகள் தான். அதனால அது சம்பந்தமாக கொஞ்சம் கூடுதலாக நாங்கள் அவதானிக்க போகிறோம். பாடசாலையில அத்தோட பணியிடங்கள்ல பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்முறைகள் அதிகரிச்சு வாரதா அண்மைய கருத்து கணிப்பும் சுட்டிக்காட்டுது. அதனால இன்றைய குற்றம் பின்னணியும் என்னத்தை கொண்டு வருது அப்படின்னா, சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற வன்முறை வழக்கு தொடர்பான ஒரு செய்தியை தான் கொண்டு வரப்போகுது. விண்டத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு குடும்ப மருத்துவர் என்ன பண்றாருன்னா, இளம் பெண் மீது அத்துமுறல் மேற்கொள்றாரு. அது சம்பந்தமான செய்தியை தான் நாங்க தரப்போறோம். இந்த செய்தி மூலமாக இன்றைய இளம் சமுதாயத்தினர் இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக விழிப்புணர்வோட இருந்தே ஆகணும் என்று நோக்கில்தான் இந்த செய்தியை நாங்க உங்களுக்காக பகிர்ந்து கொள்றோம். நாங்க கடமையும் பட்டிருக்கிறோம். இந்த சம்பவம், இப்ப நாங்க சொல்ல போற சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபதுலயே நடந்துருச்சு. இது தொடர்பான வழக்கு தான் இப்பயுமே நடந்துட்டு இருக்கு. அதனுடைய தீர்ப்பு தான் வெளியாகி இருக்கு. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்னன்னு தெரியுமா? அந்த டாக்டருக்கு பணி அனுமதி மறுக்கப்பட்டுடுச்சுங்க. இது தொடர்பான முழு தகவலையும் இன்றைய குற்றமும் பின்னணியும் உங்களுக்கு அத்தொகுப்பாக தரப்போகுது. சூரிச் கண்டோன்ல இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தனக்கு கொஞ்சம் தலைவலி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இளம் பெண் ஒருத்தர் வைத்தியரை நாடுறாங்க. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல மருத்துவரோட அலுவலகத்துக்கு போறாங்க. அதுக்கப்புறமா அந்த மருத்துவர் அந்த இளம் பெண்ணை உள்ளே அழைக்கிறாரு. அவருக்கு வயசு நாற்பத்தஞ்சு. உள்ளே போன அந்த இளம் பெண்ணிட்டு அவங்களுடைய ஹிஸ்டரியை சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்களும் தலைவலியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவர் கழுத்துல மசாஜ் பண்றாரு. அப்படி கழுத்துல மசாஜ் பண்ணதுக்கு அப்புறமா நோயாளிக்கான கட்டில போய் படுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு அவரை அறிவுறுத்துறாரு அந்த வைத்தியர். அதுக்கப்புறமா பெண்ணும் அந்த நோயாளிக்கான கட்டில போய் படுக்கிறாங்க. மீண்டும் அந்த டாக்டர் மசாஜ் செய்கிறாரு கழுத்துல. கொஞ்சம் கொஞ்சமா எல்லை மீறுறாரு அந்த டாக்டர். அந்த பெண்ணோட அந்தரங்க பகுதிகளுக்கு மசாஜ் செய்ய ஆரம்பிக்கிறாரு இப்படின்னு நீதிமன்றத்துல சொல்லப்படுது. அதனாலதான் தனக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி குற்றப்பத்திரிகை அந்த பெண் தாக்கல் செஞ்சிருக்காங்க. வைத்தியர்கிட்ட இருந்து தற்காலிகமா எப்படியாவது தப்பிச்சு கொள்ளணும்ன்றதுக்காக கழிப்பறைக்கு கொஞ்சம் போகணும் அப்படின்னு சொல்லி பெண் சொல்லி இருக்காங்க. இறுதியில மருத்துவர் அவளோட உடல்நல காப்பீட்டுக்கு இருநூறு டாலர் பில்லையும் கொடுத்திருக்காரு. அதே நாள்ல இளம் பெண்ணினுடைய தாயாரும் குறித்த சம்பவம் தொடர்பா போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க.
இந்த விஷயம் இப்படி இருக்கட்டும். இந்த சம்பவம் தொடர்பாக வேறு சில தகவல்களையும் மிதின் சைன் டாட் சிஹெச் என்ற சுவிஸ் ஊடகம் என்ன சொல்லுது அப்படின்றத நாங்க இப்போ உங்களுக்கு தரப்போறோம். இந்த பத்தொன்பது வயது இளம் பெண் இருக்காங்க இல்லையா, கழுத்து வலி தொடர்பா தனக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த டாக்டரை போய் பார்க்கறாங்களாம். இந்த பெண் வந்தத்தை ஏதோ ஒரு வகையில் இந்த டாக்டர் அறிகிறாரு. அந்த இளம் பெண்ணினுடைய விசிட்டிங் டைம் வாரத்துக்கு முன்னாடியே டாக்டர் அந்த பெண்ணை தன்னுடைய ரூமுக்குள்ள அழைச்சிருக்காரு. இருவருமே பேசிக்கிட்டு காஃபியும் குடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பெண்ணோட அனுமதியோட மேலாடைகளை எல்லாம் களைஞ்சிட்டு கழுத்து பகுதியில மசாஜ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்தரங்க உறுப்புகளையும் மசாஜ் செய்ய ஆரம்பிச்ச பின்னர் தான் அந்த பெண்ணுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமலே திகச்சு போனதா மிதின் சைன் டாட் சிஹெச் ஊடகம் சொல்லுது. அதனோட சேர்த்து அந்த டாக்டர் அந்த பெண்ணுக்கிட்ட என்ன கேட்டிருக்காருன்னா, நான் உன் ஃப்ரெண்டு மாதிரி தான் இதை பண்றேன், வெளியில யாருக்கிட்டையுமே சொல்லாத அப்படின்னு சொல்லி பெண்ணை கேட்டுக்கிட்டதாகவும் அந்த ஊடகம் சொல்லுது. எதப்படியோ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த விஷயம் கோர்ட்டுக்கு ஏறுது. விண்டத்தூர் மாவட்ட நீதிமன்றம் அந்த வைத்தியருக்கு நூற்று இருபது பிராங்குகள் தினசரி கட்டணம் அபராதம் விதிக்குது. அத்தோட பாதிக்கப்பட்டவருக்கு நீங்க மூவாயிரம் பிராங்குகள் இழப்பீடும் வழங்கணும் என்று நீதிமன்றம் கட்டளையிடுது. அதையும் தாண்டி தீவிரமான தண்டனையும் அவருக்கு கொடுக்கப்படுதுங்க. அந்த வைத்தியர் நோயாளிகளோட நேரடி தொடர்பு கொள்ள வாழ்நாள் தடை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தடை உத்தரவும் பிறப்பிக்குது. இனி நம்ம என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் யோசிச்சு உயர் நீதிமன்றத்துல மேன்முறையீடு பண்ணார். அந்த வழக்கு இந்த வருஷம் ஜூலை பத்தாம் தேதி புதன்கிழமைக்கு விசாரணைக்கும் வந்துடுச்சு. அந்த வழக்கும் ஜூலை பத்தாம் தேதி கோர்ட்டுக்கு வருது. தன் மீதான குற்றச்சாட்டுக்களை அடியோடு அந்த வைத்தியர் மறுக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மருத்துவராக இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை, மருத்துவ தொழில் என்னோட அடையாளம், நீதிமன்றத்தோட தீர்ப்பு இருக்கு இல்லையா, பல வழிகள்ல ரொம்பவே பாதிச்சடிச்சு நான் ரொம்ப இழிவுபடுத்தப்பட்டிருக்கேன், இதனால எல்லா செயற்பாடுகள்லையும் நான் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறைய அழுத்தத்தை எதிர்நோக்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். தொழிலையும் இழப்பு, மானபங்கமும் பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். இப்படி ஒட்டுமொத்தமா செயலிழந்து போயிருக்கக்கூடிய இந்த மருத்துவருக்கு கொஞ்சம் ஆறுதல்னா அவருடைய வழக்கறிஞர் தான். அவர் முழு விடுதலையும் ரெண்டாயிரம் பிராங்குகள் இழப்பீடும் இவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. அந்த பெண் உளவியல் நிலையற்ற தன்மை கொண்டிருக்கிறதால அந்த பெண்ணோட தன்னிச்சையான முடிவாக இது இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றார். அத்தோட அந்த பெண்ணுக்கு பணத்தின் மீது ரொம்ப பேராசங்க அப்படின்னு வாதிடுறாரு. இதனால இந்த வழக்கு சற்று குழப்பமான ஒரு நிலைக்கு போயிருக்குது. இப்போது அந்தரங்க பகுதிகளை மசாஜ் செய்கிறது விதிமீறலா அல்லது வெறும் பாலியல் துன்புறுத்தலா என்பதுதான் முழு வழக்கோட முக்கியமான கேள்வியாக இப்போ முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கினுடைய தொடர்ச்சியை உங்களுக்காக குற்றமும் பின்னணியும் எப்போதும் தேடிக்கொண்டே இருக்கும். உங்களுக்காக பதிலை வழங்கவும் காத்திருக்கிறது. மறக்காம swiss tamil TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.